அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. இன்றைக்கி ஒரு சூப்பரான ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து லான்ச் பண்ண போகிறோங்க. அதாவது stainless steel oil Bharani டப்பான்னு வந்து நம்ம வந்து லான்ச் பண்ண போகிறோங்க. சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. த்ரீ சைஸில் வந்து நம்ம வந்து ஸ்டாக் வந்து கொண்டு வந்துக்கிறோம். ஃபஸ்ட் ஒன் வந்து ஒரு லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. வித்தவுட் ஜாயிண்டிங், எல்லாமே ப்ரெஸ்ஸிங் ஐட்டம், ஜாயிண்டே கிடையாது. நம்ம வந்து ஆயில் போய் வாங்கிட்டு வர்றதுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. என்ன ஒரு ஸ்பெஷலுன்னா, இது வந்து த்ரெட்டு கொ கொடுத்து நம்ம வந்து கொண்டு வந்திருக்குங்க. நம்ம ஆயில் வாங்கிட்டு மேலே த்ரெட்டு இருக்குங்க, மர டைப்பு. நம்ம லாக் பண்ணிக்கலாங்க. லாக் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து வந்து ஆயில் வந்து லீக் ஆகாது. ஏன்னா மர டைப் இருக்கிறனால நம்ம ஃபுல்லாக டைட்டாக லாக் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வந்து ஆயில் வந்து லீக் ஆகாது. ஃபஸ்ட் ஒன் வந்து ஒரு லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டு வந்துங்க. ப்ரைஸ் வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது மட்டுங்க. செகண்ட் ஒன் வந்து மூணு லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டு வந்துங்க. த்ரீ சைஸில் வந்து நம்ம வந்து கொண்டு வந்துருக்கிறோம். செகண்ட் ஒன் ப்ரைஸ் வந்து ஐநூற்றி தொண்ணூற்றொம்பது மட்டுங்க. தேர்ட் ஒன் வந்து நாலு லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. இதனுடைய ப்ரைஸ் வந்து எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது மட்டுங்க. WhatsApp ஆர்டருங்க. Thank you.